அவர்கிட்ட பேசும்போதே ரெண்டாவது மந்திரம் வாங்கிட்டங்காட்டி நான் டெய்லியும் ரெண்டாவது மந்திரம் தான் சொல்றேன். அதனால உங்க எல்லாருக்கும் ஸ்ட்ராங்லி நான் ரெக்கமெண்ட் பண்றேன். நீங்க ஒரு அது 1008 முறை சொல்றீங்கன்னா இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க, போதுமானது. அது 1008 முறை சொன்னதற்கான பலாபலன் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். 108 முறை சொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நிமிஷம் போதும் அதிகபட்சம். எவ்வளவு ஸ்லோவா சொன்னீங்கனாலும் 10 நிமிஷத்துக்குள்ள சொல்லிடலாம். நீங்க வேகமா சொன்னீங்கன்னா 5 நிமிடத்திற்குள்ளேயே சொல்லிட முடியும். அதீத ரிசல்ட். நான் உங்கள்கிட்ட பணம் வாங்கல, இதை செய்யுங்கன்னு கட்டாயப்படுத்தல, இங்க வந்துதான் நீங்க இந்த மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறது இல்ல. உங்க வீட்லயே நீங்க இருக்கிற இடத்துல குளிச்சு சுத்தபத்தமா மந்திரம் சொன்னீங்கனாலே போதுமானது. நீங்க இதுல நான் எல்லாருக்கும் ஒண்ணு சொல்ல வர என்னன்னா, இதுல நீங்க ஏமாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் இதை வந்து இந்த மந்திரம் நீங்க எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க, நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்க உங்களுக்கு ஒண்ணு நடக்கல அப்படின்னா தான் ஏமாற்றம் அப்படிங்கிறது. நான் உங்களுக்கு இலவசமா தானே கொடுக்குறேன். நம்மளுடைய இங்க ஒரே நோக்கம், நடந்தா சரி, நடக்கலனாலும் சரி, இவர் ஒண்ணு புதுசா சொல்றாரு, செஞ்சுதான் பார்ப்போமே. நான் எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங் ரெக்கமெண்ட். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது நடக்காதுன்னு மனசுல நினைச்சிட்டு அதை செய்யாதீங்க, அது நடக்காது. நடக்கும் அப்படின்னு நம்பி செய்யுங்க. 99% நடக்கும்.